கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ரோமையர் கடிதம் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். இன்றைய புனிதர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் அன்னையாம் திரு அவையானது ரோமை திருச்சபையின் முதல் மறைசாட்சிகள் நினைவை கொண்டாடுகிறது. ரோமை திருச்சபையின் முதல் மறைசாட்சிகள் என்று இன்று நாம் நினைவு கூறுகிறவர்களின் பட்டியலில் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், பொது நிலையினர் யாவரும் அடங்குவர். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு கிறிஸ்துவம் வேகமாக வளரத் தொடங்கியது. அதிலும் குறிப்பாக ரோமையில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே வந்தது. இது ரோமையை ஆண்டு வந்த அரசர்களுக்கு பிடிக்கவே இல்லை. இதற்கு மத்தியில் கிபி 64ஆம் ஆண்டு ரோமை நகரமே தீயில் பற்றி எரிந்தது. இதை பார்த்த மக்கள் யாவரும் நீரோ மன்னன்தான் தன்னுடைய அரண்மனையை விரிவுபடுத்த இப்படி ரோமை நகரை தீக்கரையாக்கிவிட்டு கபட நாடகம் ஆடுகிறான் என்று பேசத் தொடங்கினார்கள். செய்தி நீரோ மன்னனின் காதுகளை எட்டியது. அவன் தனக்கு ஏற்பட்ட இந்த அவப்பெயரை எப்படியாவது சரிக்கட்ட வேண்டும் என்று கிறிஸ்தவர்கள்தான் இந்த தீ விபத்துக்கு காரணம் என்று அவர்கள் மீது பழியை தூக்கி போட்டான். இதனால் கிறிஸ்தவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. பல குருக்களும் ஆயர்களும் ஏன் திருத்தந்தையர்கள் கூட கொல்லப்பட்டார்கள். பலர் கொடிய விலங்குகளுக்கு முன்பாக தூக்கி வீசப்பட்டு அவற்றிற்கு இரையாக்கப்பட்டார்கள். எனவே எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள் கேட்கத் தொடங்கின. ரோமையில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை ஏற்பட்டதைத் தொடர்ந்து நீரோ மன்னனுக்கு தெரியாமல் செனட்டானது கூட்டப்பட்டது. அதில் அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது.
விஷயம் அறிந்த மன்னன் நீரோ 68ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டான். இவ்வாறு வாளை எடுத்தவன் வாளாலே மடிவான் என்ற இயேசுவின் கூற்று மன்னன் நீரோவின் வாழ்வில் அரங்கேறியது. மறுபக்கமோ கிறிஸ்தவர்களோ தங்களுடைய விலை மதிக்கப்பெறாத இரத்தத்தை சிந்தி ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்ந்து வந்தார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரோமை திருச்சபையின் முதல் மறைசாட்சிகளுடைய நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவர்களிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். ரோமை திருச்சபையினுடைய முதல் மறைசாட்சிகளின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது அவர்கள் கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி அவருக்கு சான்று பகர்ந்ததுதான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகிறது. நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், தன் நண்பருக்காக உயிரை கொடுப்பதை விடவும் மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று. ஆம், இயேசு என்னும் நண்பருக்காக தங்களுடைய இன்னுயிரையே தியாகம் செய்த இந்த மறைசாட்சிகள் நம்முடைய கவனத்திற்கு உரியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களைப் போல நாம் இயேசுவுக்காக, அவருடைய கொள்கைகளுக்காக, விழுமியங்களுக்காக உயிர் துறக்க துணிக்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து ஒசியானா தீவில் மறைசாட்சியாக உயிர் நீத்த தூய பீட்டருடைய வாழ்வை இணைத்து சிந்தித்து பார்ப்பது மிகவும் பொருளுள்ளதாக இருக்கும் என்று தோன்றுகிறது. இவர் பிரான்ஸ் நாட்டில் கெயே நகரில் 1803ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். புது நன்மை வாங்கிய நாளன்றே மறைபரப்பு பணியில் ஈடுபட மாளாத ஆவல் கொண்டார். அதனால் 18ஆம் வயதில் குருமடத்தில் சேர்ந்து குருப்பட்டம் பெற்று தம் சபை தோழர் ஒருவருடன் ஒசியானியா தீவுக்கு மறைபரப்பு பணிக்காக புறப்பட்டார். அங்கு சென்ற பீட்டர் மறைபரப்பு பணியை மிக சிறப்பாக செய்தார். இதனால் அந்த தீவில் இருந்த பலர், தீவின் தலைவனுடைய மகன் உட்பட திருமுழுக்கு பெற்றனர். இதனால் சினம் கொண்ட தீவின் தலைவன் அடியாட்களை அனுப்பி தடிகளால் பீட்டரை கடுமையாக தாக்கி அடித்து கொன்றான்.
போதகரை கொல்லும்போது கிறிஸ்துவ வேதமும் கொல்லப்படும் என கருதினான். ஆனால் இவர் இறந்த 2 ஆண்டுகளுக்கு பின் ஒசியானா தீவு முழுவதும் கிறிஸ்துவ மறையை தழுவியது. இன்றைக்கு பீட்டரை இப்பகுதியினர் தங்களின் முதல் மறைசாட்சி என்று கூறி வாழ்த்துகின்றனர். கிறிஸ்துவின் நற்செய்தியை போதித்து கிறிஸ்துவுக்காக தன் உயிரை தந்த தூய பீட்டர் நம்முடைய கவனத்திற்கு உரியவராக இருக்கின்றார். இவரைப் போல நம் உயிரை தந்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்து வாழ்வதுதான் நம் முன்னே இருக்கின்ற சவாலாக இருக்கின்றது. ஆகவே இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ரோமையில் முதல் மறைசாட்சிகளுடைய நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவர்களைப் போல ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.